வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு இரநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு இரநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் கொடுத்துருக்கு. ஸோ இந்த வீக்கில் ஒரு நல்ல வளட்டலான ஒரு டேவா இந்த டேவை நம்ம சொல்லலாம். எங்கே இந்த வளட்டல் கூட வராமல் போயிருமோ அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டது. பட் இந்த வீக்கோட கடைசி நாள் ட்ரேடிங் செஷனை சிறப்பாக முடிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு பெரிய அளவுக்கு பங்கு வகிக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஐஸ் ஒரு ஐயாயிரத்தி நூறு கோடிக்கு இன்னைக்கு டேல வந்து விற்றுருக்காங்க. ஸோ ஓவராலாக பத்தாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு கோடிக்கு விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு கோடிக்கு பை பண்ணி ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தைய மூணு ட்ரேடிங் செஷனில் எஃப்ஐஐஸோட ஆக்டிவிட்டியோட கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கோட ஆக்டிவிட்டி ரொம்ப நல்லாவே வந்து நம்ம மார்க்கெட்டில் இருந்திருக்கு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியும் பார்க்கும்போது இருபத்தாயிரத்தி இரநூறு கட் பண்ணி கீழே வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் பழைய ஒரு கன்சாலிடேஷன் ஜோன்குள்ளே வந்து என்ட்ரு ஆகுது. ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆகுமா இல்லை இங்கிருந்து ஒரு ரிவர்ஸில் போஸ்ட் பண்ணுமான்னு வெயிட் பண்ணி நம்ம பார்க்கணும். இன்னும் பல கம்பெனிஸோட ரிசல்ட் ஒன் பை ஒன்னாக வரும். அந்த ரிசல்ட்டு நிஃப்டி ஃபிஃப்டியை ட்ரைவ் பண்ணி கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இந்த வீக்கெண்டில் வந்து பெருசாக நிறுவனங்களோட ரிசல்ட் வந்து இருக்க போகிறதில்ல. ஸோ அகெயின் பார்த்தீங்கன்னா மண்டேல இருந்து தான் இந்த பெரிய நிறுவனங்களோட ரிசல்ட் எல்லாம் ஆரம்பிக்கும். ஸோ ஆரம்பிக்கும் போது நம்ம டெஃபினட்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிமார்ட்டோட ரிசல்ட்டை வந்து பார்க்க போகிறோம். ஸோ டிமார்ட் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ஒரு ஃப்ளாட்டான நம்பர் கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு எழுநூற்றி எழுபத்தி மூணு கோடி வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன வருஷம் இதே குவார்ட்டரில் எழுநூற்றி எழுபத்தி நாலு கோடியாக லாபம் வந்து இருந்திருக்கு. ஸோ அது கூட கம்பேர் பண்ணும்போது ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். பட் இருந்தாலும் போன காலாண்டு, அதாவது இது முந்தைய கியூ ஃபோர் கூட கம்பேர் பண்ணும்போது லாபம் கணிசமாக வந்து உயர்ந்திருக்கு. லாபம் மட்டும் இல்லை, ரெவன்யூவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்து உயர்ந்திருக்கு. இது ரெவன்யூ இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது நல்ல வளர்ச்சியை வந்து சந்திச்சிருக்கு. ஒரு பதினாறு சதவீதம் வரைக்கான வளர்ச்சி. இந்த கியூ ஒன்ல பார்க்கும்போது பதினாறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்பது கோடி வந்து பண்ணியிருக்காங்க. இதுவே போன வருஷம் பார்க்கும்போது பதினாலாயிரத்தி அறுபத்தொம்போது கோடியாக இருக்குது. ஸோ ரெவன்யூ நல்லா வளர்ந்தனால, ஸோ அந்த காஸ்ட்னால அவங்க மார்ஜின் இம்பேக்ட் ஆனதை இது வந்து ஓரளவு சமாளித்து ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு இந்த அளவுக்கு ரெவன்யூ வந்தும் லாபம் ஃப்ளாட்டாக இருக்கிறதுக்கான ரீசன் எம்ப்ளாயி பெனிஃபிட் எக்ஸ்பென்ஸ் பார்க்கும்போது முப்பது சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி பெனிஃபிட் எக்ஸ்பென்ஸாக வந்து காட்டியிருக்காங்க. ஸோ இதனால தான் இவங்களுடைய மார்ஜினும் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. இப்போது ஆவரேஜாக மந்த்லி சேலரி பார்க்கும்போது கேலண்டர் இயர் டுவெண்ட்டி டூவில் இருபத்தையாயிரத்தி அறநூறுவா பார்த்தீங்கன்னா சம்பளமாக வந்து ஆவரேஜாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது ஹெட் ஒரு தலை கணக்குக்கு இந்த சம்பளத்தை சொல்கிறாங்க. இதுவே கேலண்டர் இயர் போன வருஷம் டுவெண்ட்டி ஃபோரில் பார்க்கும்போது அது இருபத்தேழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு ரூபாவா வந்து மாறி இருக்கு. ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் மந்த்லி சேலரி உயர்ந்திருக்கிறதாவும் இங்கே சொல்லியிருக்காங்க. இதனால் ஸோ இந்த எக்ஸ்பென்ஸை வந்து காட்டுறாங்க. கசகசன்னு வேலை செய்வாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாகணும். இது ஒரு பெரிய ஒரு காஸ்ட்டாக இருக்குது. மற்றபடி கடன் இல்லை, ஸோ சொந்த பில்டிங் அதெல்லாம் பார்க்கும்போது டிமார்ட்டுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஸோ இந்த குவார்ட்டரில் மட்டும் ஒம்பது ஸ்டோர் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. டோட்டல் கவுண்ட்டு பார்க்கும்போது நானூற்றி இருபத்தி நாலு ஸ்டோராக வந்துருக்கு. ஸோ நானூற்றி இருபத்தி நாலு கடைகள் இந்தியா ஃபுல்லாக வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே பிரம்மாண்டமான கடைகள். ஸோ இப்போ கரண்ட்டாக டிமார்ட் ஒரு நாலாயிரம் ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதோட ஒரு அல்டிமேட் சப்போர்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி இரநூறுங்கிறது ஒரு நல்ல ஒரு அருமையான சப்போர்ட். பட் இதுவும் கொஞ்சம் ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் ஒரு த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இல்லை த்ரீ ஹண்ட்ரட் இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சப்போர்ட்டாக இந்த டிமார்ட்டுக்கு ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ வருவதற்கான வாய்ப்பும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏதாச்சும் ஒரு டைமில் நமக்கு கிடைச்சதுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம ஒரு மிட் டேர்முக்கு வந்து சூஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா இன்னும் சீக்கிரத்திலேயே பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்கோட சிஇஓ நேமை சொல்லிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதம் எண்டுக்குள்ளே சொல்லிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் போயிட்டு இருக்கு. மேக்ஸிமம் இந்த ஆக்சிஸ் பேங்கோட அந்த முன்னாள் அதிகாரி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ யார் வராங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறமாச்சு இண்டஸ்இண்ட் பேங்க்ல ஒரு ஒளிவட்டம் ஏற்படுதாங்கிறதையும் வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அதானி குரூப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதானி குரூப் பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய ஒரு அஞ்சு வருஷத்துல ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் அளவுக்கு கேபெக்ஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் அப்படிங்கிறது சாதாரண ஒரு அமௌண்ட் இல்லை, மிகப்பெரிய ஒரு அமௌண்ட். அதை வந்து அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துல ஸ்பெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களுடைய இந்த லாபத்தையும் வந்து டபுள் ஆக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எது எப்படியோ ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு வருஷம் முன்னாடி அதானி குரூப் ஸ்டாக் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டாக இருந்தது. கெட்ட செய்தியோ இல்லை நல்ல செய்தியோ ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக இருந்த அதானி குரூப் ஸ்டாக் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ரெண்டிங்கை வந்து இழந்துட்டுருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது பாட்டுக்கு குரூப் அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்கு. பெருசாக எந்த ஒரு சர்ச்சையிலையும் சிக்க மாட்டேங்குது, எந்த ஒரு செய்தியிலையும் வராமல் தான் இருக்குது. ஸோ என்ன கதை அப்படிங்கிறது தெரியல, தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அடுத்தது இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஒரு pharma கம்பெனி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்தது. அது பார்த்தீங்கன்னா கிளென்மார்க் pharmaவாக தான் இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி வந்திருக்கு. அதனால தான் இந்த அளவுக்கான ஒரு ஏற்றம் வந்து இந்த கிளென்மார்க்ல ஏற்பட்டிருக்கு. ஸோ கிளென்மார்க்கோட யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் டவுன் சப்சிடரி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ அபிவி யூஎஸ்ஐ சேர்ந்த ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி பார்க்கும்போது இந்த சப்சிடரி கிட்ட இருந்து கிளென்மார்க் கிட்ட இருந்து ஒரு cancer drug I S B two thousand one அப்படிங்கிற ஒரு கேன்சர் ட்ரக், அது ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் கேன்சர் ட்ரக்கு, இன்னும் வெளியே வரல. ஸோ இப்போ அந்த ட்ரக்குக்கான உரிமையை குளோபல் உரிமையை பார்த்தீங்கன்னா அபிவி பார்க்கும் அபிவி வந்து ஒரு அக்ரிமெண்ட் லைசன்ஸ் மூ மூலியமாக வாங்கியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அப்ஃப்ரண்ட் பேமெண்ட்டாக ஒரு எழுநூற்றி எழுபது மில்லியன் டாலர் வரைக்கும் கொடுக்குறதாவும், இதுலேருந்து ஒரு இன்னும் இரு ஒரு ரெண்டு பில்லியன் டாலர் வரைக்கும் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இப்போ மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் போக இந்த ராயல்ட்டி ஃபீஸும் வந்து இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இப்போ இருக்கிற எபிட்டா அளவுக்கு அந்த ராயல்ட்டி ஃபீ இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்குது. பெரும்பாலும் இவங்க ஒரு ஜென்ரிக்கான நிறுவனமாக தான் இருந்துட்டு வந்துட்டு இருந்தது. பட் இப்போ அவங்க ஏற்படுத்தின ஒரே ஒரு இனோவேஷனால் ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு பயனை கிளென்மார்க் அடைய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கொண்டா கொண்டாட்டத்தில் இந்த பங்கை இன்னைக்கு நாளில் ஏற்றி வச்சு அழகு பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல விஷயமும் கூட இந்த கிளென்மார்க்கை பொறுத்த வரைக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் வந்து வோடஃபோன் அதுக்கப்புறம் ஏர்டெல் ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இந்த ரெண்டு பங்குமே ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. என்ன ரீசன்னு பார்க்கும்போது வேல்யூவேஷனும் மெயின் ரீசனாக வந்து கொடுத்துருக்காங்க. பட் வோடஃபோனில் கதையே வேறு. ஸோ அந்த இடமெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான ஒரு இடம். ஏர்டெல்லாச்சும் வேல்யூவேஷன் ரொம்ப ஓவர் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்கலாம். பட் அங்கே பிஸ்னஸ் ஒரு ஸ்டெடியான ஒரு பிஸ்னஸ் இருக்குது. ஆனால் வோடஃபோனில் ஸ்டெடியான ஒரு பிஸ்னஸ் இல்லை. அப்பப்போ மேனிப்புலேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு ஏற்ற இறக்கங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பல ட்ரேடர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஏற்ற இறக்கங்களை சரியாக பயன்படுத்திட்டும் இருக்காங்க. பட் என்றைக்குனாலும் ரிஸ்க் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து புரிஞ்சு உணர்ந்து அதுக்கப்புறம் அந்த ரிஸ்க்கை எடுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது விஐபி இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். விஐபி இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொமோட்டர் ஸ்டேக் ஹோல்டிங்கை வந்து விற்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கரண்ட்டாக ஒரு ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் வரைக்கான ஸ்டேக்கை வச்சிருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அதை வந்து இந்த பிஎஃப்எம்ஸ்க்கு வந்து விற்க போகிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இன்னும் கம்ப்ளீட்டான ஒரு அப்டேட் வரல. ஸோ வந்ததுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவோம். பங்களாதேஷில் இவங்களுடைய பிஸ்னஸ் ரொம்பவே ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் இவங்களுக்கு கரெக்டாக ஒரு ஒரு சக்ஸஸை கொண்டு வர முடியாத ஒரு காரணத்தினால இந்த பிஸ்னஸை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. மேபி மேற்கொண்டு வேறு எதுவும் தகவல் வந்ததுன்னா அப்கமிங் வீடியோஸ்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இந்த எலக்ட்ரிக் ட்ரக்குக்கான ஸோ இன்சென்டிவ் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ட்ரக்குக்கு ஒரு ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் தரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா பொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்கு மூலியமாக தான் அதிகமாக வருது. அதனால் ஸோ அதிகப்படியான இன்சென்டிவை நாங்கள் தரதுக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அளவுக்கான இன்சென்டிவ் வந்து இந்த ட்ரக்ஸுக்கு கொடுக்க போகிறதா ஒட்டு மொத்தமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் டாடா மோட்டார்ஸ் அண்ட் அசோக் லேலண்ட் ரெண்டு நிறுவனங்களும் பயனடையக்கூடிய நேரடி நிறுவனங்களாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இதை வந்து இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் தான் வந்து அவைல் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு தேவையான ட்ரக்ஸை இந்த ஒரு டீல் மூலியமாக கேப்சர் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இதில் என்ன டெவலப்மெண்ட் நடக்குது அப்படிங்கிறத நம்மளும் தொடர்ந்து உன்னிப்பாக வந்து கவனிப்போம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.